الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: يسألك أهل الكتاب أن تنزل عليهم كتابا من السماء فقد سألوا موسى أكبر من ذلك فقالوا أرنا الله جهرة. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: ما من مصيبة يصاب بها المسلم إلا كفر بها عنه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாகிய வல்லவன் அல்லாஹு தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்றும் உரித்தாகட்டுமா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் நல்வழியை பின்பற்றிய நல்லவர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு நம்முடைய ஹாஃபிஸ் அவர்கள் சரியாக ஆறேகால் ஜுஸ்ஸுவை முடித்து தந்திருக்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் நிறைய செய்திகளை சொல்ல கேட்டோம். அதில் ஒரு வசனம் மனித நேயத்தை பற்றி மிக விரைவாக பேசியது. மற்றொரு வசனம் திருட்டு குற்றத்திற்கு இஸ்லாமிய பார்வையிலே எப்படி தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று பேசியது. அதே போல இன்னும் மதுவும் சூதும் அதே போல சீட்டாட்டங்களும் இதையெல்லாம் ஷைத்தானுடைய செயல்பாடுகள், தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக பேசியது. இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அழகான வசனம், எஸ் அலுக அஹ்லில் கிதாப், வேதக்காரர்கள் நபியை உங்களிடத்தில் கேட்கிறார்கள், அன் துனஸ்ஸில அலைஹிம் கிதாபம் மினஸ் ஸமா, எங்களுக்கு அதாவது வானத்திலிருந்து நேரடியாக ஒரு வேதத்தை தமக்கு இறக்கி தரும்படி உங்களிடத்தில் இந்த வேதக்காரர்கள் கேட்கிறார்கள் யா ரசூலுல்லாஹ். ஃபகது சஅலு மூசா அக்பர மின் ஸாலிக, இதுபோல தேவையற்ற கஷ்டப்படுத்தக்கூடிய கேள்விகள் உங்களிடத்தில் மட்டும் கேட்கப்படவில்லை, உங்களுக்கு முன் சென்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் இதைவிட கனமான பெரிய கேள்விகள் எல்லாம் அந்த மக்கள் கேட்டு அவர்களை துன்பப்படுத்தினார்கள். என்ன கேட்டாங்க? ஃபகாலு அரினல்லாஹ ஜஹ்ரத்தன், அந்த மக்கள் கேட்டது, நாங்கள் அல்லாஹ்வை நேரடியாக பார்க்க வேண்டும், பிறகுதான் ஈமான் கொள்ளுவோம் என்று. அந்த பனீ இஸ்ரவேலர்கள் இப்படியெல்லாம் கேட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துன்பப்படுத்தினார்களே, அதை விட உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி குறைவுன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தினுடைய கருத்து என்ன தெரியுங்களா? ஒரு சோதனை நமக்கு வருதுங்க. அந்த சோதனையை எப்படி பார்க்கணும்? நம்முடைய காலத்தால் முன் சென்ற நல்லவர்களுக்கு அப்படி வந்துச்சா இல்லையா, அவங்கள ஒப்பிட்டு பார்த்து நம்ம கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சுக்கணுமா? நம்ம நிம்மதி அடைஞ்சுக்கணும். என்னடா இவ்வளவு பெரிய சோதனை வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு, சிரமம் வந்துருச்சு, எனக்கு மட்டும்தான் இப்படி வரணுமா அப்படின்னு புலம்பாதீங்க. உங்களை விட சிறந்தவர்களுக்கு இதை விட மோசமான சோதனைகள் வந்தது. அவர்கள் அதை எப்படி கையாண்டார்கள், எப்படி பொறுத்து கொண்டிருந்தார்கள், அதை பார்த்து நீங்கள் பாடம் படியுங்கள் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு கஷ்டம் இருந்தாலும் நபியே இந்த கஷ்டத்தெல்லாம் பொறுத்துக்கங்க, இதை விட பெரிய கஷ்டத்தெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தாங்களே அப்படின்னு அல்லாஹ் அதை பத்தி ரசூலுல்லாவுக்கு மன ஆறுதலா இந்த வசனத்தை சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் முசீபத்தின் இஸாபிபிகள் முஸ்லீம், ஒரு முஸ்லீமுக்கு ஒரு சோதனை வந்துச்சுன்னா இல்லா குஃபிர பிஹா அன்ஹு, அந்த சோதனையால் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இப்ப நமக்கு ஒரு சோதனை வந்துச்சு, ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதை நம்ம பொறுத்துக்கிட்டோம்னா அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை அதை கொண்டு ஏற்றுக்கொண்டால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நமக்கு ஏற்பட்ட சோதனைகள் ஒரு காரணமாக அமையும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதன் நோக்கம், சோதனை வரும்போது அல்லாஹ்வை திட்டிராத, கலாக்கதிற்கு எதிராக செயல்பற்றாத, அதாவது இணை வைக்கிற மாதிரி செயலுக்கு போயிடாத, சிகிறு சூனியன்னு சொல்லி கண்ட கண்ட ஆளுகட்ட மாந்திரிகம் செய்கிற ஆளுகட்டெல்லாம் போயிடாத, அல்லாஹ் தந்ததுன்னு பொறுத்துக்க உன் பாவம் மன்னிக்கப்படும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். சோதனை என்னங்க, பல வகையில இருக்கு. சில பேர்த்துக்கு பொண்டாட்டியால சோதனை, சில பேர்த்துக்கு புருஷனால சோதனை, இப்படியே சில பேர்த்துக்கு பிள்ளைகளால சோதனை, சில பேர்த்துக்கு பெற்றோர்களால சோதனை, சில பேர்த்துக்கு நோய் நோக்காடால சோதனை, சில பேர்த்துக்கு வறுமையால சோதனை. சோதனை இந்த மாதிரி பல ரகம் இருக்குங்க. பொண்டாட்டியால ஒருத்தருக்கு சோதனை வந்துச்சுன்னு வைங்களேன், நல்ல அதாவது நாம அவளை கண்ணியமாக தான் வச்சிருக்கிறோம், ஆனா எப்ப பார்த்தாலும் வாயாடி நம்மளை திட்டிக்கிட்டே ஏசிக்கிட்டே, ஏன் சில நேரங்கத்துல புருஷனை அடிக்கிற பொண்டாட்டிலாம் இருக்க தானே செய்யறான். அந்த மாதிரி ஏதேனும் அந்த மனைவி ஒரு ஒழுக்கம் இல்லாதவளாக, கண்ணியம் இல்லாதவளாக, மார்க்கத்துக்கு முரணான செயலை சாதாரணமாக செய்கிற மாதிரி ஆளாக அப்படி இருந்தான்னு வைங்களேன், இது நமக்கு பெரிய சோதனை, மிகப்பெரிய சோதனை. வீட்டுக்குள்ளேயே சோதனை. நம்மளோடு வாழ்றவன் மோசமானவளா இருந்துட்டா அதை விட சோதனை ஒண்ணு வேணாம். அட இறைவா, நான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், அல்லாவுக்கு பயப்படுறேன், சக்காத்து கொடுக்குறேன், ஹஜ்ஜு செய்கிறேன், எனக்கா இந்த வாயாடி அமையணும், எனக்கா இந்த பொல்லாதவ அமையணும் அப்படின்னு புலம்ப வேண்டாம். உங்களை விட சிறந்தவருக்கு உங்க மனைவியை விட மோசமான மனைவி அமைந்தால் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நம்மளை விட சிறந்த ஆளா இல்லையா? ஒரு இறை தூதர், நம்மை விட நீண்ட காலம் வாழ்ந்தவர்கள், நீண்ட நாட்கள் இபாதத்து செய்தவர்கள். அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தோட வயசு என்னென்னங்க சொல்றான்? 950 வருஷம் இஸ்லாமிய பிரச்சாரம் மட்டும் செஞ்சாங்களாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அவங்களுக்கு வயசு கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. கண்ணியமான மனிதர், அல்லாஹ்வுக்கு ரொம்ப இறையச்சத்தோடு அல்லாஹ் ரொம்ப பயப்படக்கூடிய மனிதர். ஆனா அந்த இறை தூதருக்கு எப்படிங்க பொண்டாட்டி? இவர் என்ன சொல்றாரோ அதுக்கு ஆப்போசிட்டாவே அந்த பொம்பளை செய்வான். அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மனைவி படு மோசமானவ அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்லயே பதிவு பண்ணி வச்சிருக்கான் அந்த அம்மாவை பத்தி. மோசமான பொம்பளை. அவ்வளவு இவங்க ஏகத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டா அதுக்கு எதிர்மறையா வந்து நிற்பா. புருஷனுடைய சில ரகசியங்களை வெளியே போய் சொல்லிடுவான், புருஷனுக்கு எதிராக செயல்படுவான். ஆனா புருஷன் சம்பாரிச்சு கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டுக்குவான், அவர் கொடுக்கறதான் உடுத்திக்குவா, அவர் வச்ச வீட்டுல தான் வாழுவா. ஆனா கணவனுக்கு எதிராக செயல்படுவாள், இஸ்லாமிய பிரச்சாரத்திற்கு எதிராக செயல்பட்டால். அப்படி இருக்கிறனால மனைவியால உங்களுக்கு சோதனை வந்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை நினைச்சுக்கோங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை விட நாம சிறந்த ஆள் அல்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பொண்டாட்டியை விட இவ பெரிய வாயாடியும் இல்லை அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிற காலத்தை ஓட்டிட்டு போக வேண்டிதான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாதிரி நமக்கு இல்லையே பரவாயில்லன்னு நினைச்சுக்க வேண்டிதான். இதை தான் அல்லாஹ் இந்த வசனத்துல உனக்கு சின்ன சோதனை பெரிய சோதனை வந்தவங்களை பாரு, உன் மனசு திருப்தி அடையும். நல்ல வேளை அல்லாஹ் அந்த மாதிரி சோதனையை தரலன்னு அல்லாஹ்வுக்கு சோதனையில் கூட நன்றி பாராட்டுவாய் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்றான். அதே போல பெண்களுக்கு கணவன் மூலமாக சோதனை வரலாம். குடிகார கணவன் அமைஞ்சிடலாம், சூதாட்டம் பண்றவனா அமைஞ்சிடலாம், ஒழுக்கமா சம்பாதிக்க போகாதவனா அமைஞ்சிடலாம், அல்லது எல்லா நேரமும் அடியும் உதையும் கொடுத்துக்கிட்டு துன்பப்படுத்திக்கிட்டு துயரப்படுத்திக்கிட்டு இருக்கவனா அமைஞ்சிடலாம், அல்லது மனைவியை தப்பு தப்பா வெளியே போய் பேசிக்கிட்டு தெரியக்கூடிய அருவருப்பான அசிங்கமான மனுஷன் அமைஞ்சிடலாம். அப்போ நான் எல்லா இபாதத்தையும் செய்யறேன், ஓதி இருக்கேன், படிச்சிருக்கேன், எனக்கு ஒரு இப்படி இருப்போம் புருஷனா, எங்க அப்பனும் ஆத்தாலும் பார்த்து கட்டி வச்சு தொலைஞ்சாங்க, இவனோட எப்படி இவன்கிட்ட வாழ்றது, இவன்ட்டு இப்ப படுத்து எப்படி பிள்ளைய பெற்றுக்கிறது அப்படிலாம் நினைக்காத. உன்னை விட சிறந்த பெண் ஆசியா அம்மா அவர்களுக்கு உன் கணவனை விட மோசமான கணவன் அமைந்தான். அவன் தான் ஃபிர்அவுன். ஃபிர்அவுனை விட மோசமான கணவன் உலகத்திலே கிடையாதுங்க. அவ்வளவு மோசமானவன் ஃபிர்அவுன். மோசமான கணவனுக்கு உதாரணம் அல்லாஹு தாலா அந்த ஃபிர்அவுனை தான் சொல்லுகிறான். அவனை விட மோசமான கணவன் ஒரு பெண்ணுக்கு அமையவே அமையாது. எந்த அளவுக்கு தெரியுங்களா ஆசியா அம்மாவை அவன் துன்பப்படுத்தினா?
என்னை கடவுள்னு சொல்லுண்டான். இல்லப்பா, நீ கடவுள் இல்லப்பா, மூசான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் இறை தூதர், அவர் இறை தூதர் அல்லாவை அவர் அறிமுகப்படுத்தினாரு, அல்லான்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் கடவுள்னு சொன்னாங்களா இல்லையா? இந்த சொன்ன சொல்லுக்காக எவ்வளவு பெரிய கொடுமைப்படுத்தினா தெரியுங்களா? மக்களுக்கு மத்தியில கட்டிய மனைவியை எவனுமே செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு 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 கொடுமைக்காரன் கட்டிய மனைவியை அந்த மனைவியோடு வாழ்ந்த காலங்கள் நினைச்சு பார்க்காம அந்த கட்டிய மனைவியை நடுத்தெருவுல நிப்பாட்டி அரை குறை ஆடையை கொடுத்தான். பெண்களுக்குன்னு மறைக்க வேண்டிய பகுதி இருக்குல்ல, அதையெல்லாம் மறைச்சாத்தானே ஒழுக்கமுள்ள பெண்ணுன்னு அடையாளம். அதாவது ஒரு லேசான ஒரு துணி, மேலே ஒரு கீழே மேலே ஒரு துணி, கீழே ஒரு துணி, அரைகுறையான துணியை மட்டும் கொடுத்து முக்காவாசி அமனமாக்கிட்டான். கட்டின புருஷனை அமனமாக்கி சுடு மண்ணுல போட்டு பிரட்டி உருட்டி எடுத்து கையிலையும் கால்லையும் ஆணி அடிச்சு கொடுமைப்படுத்தி அதன் பிறகு தன்னுடைய வேலைக்காரங்களை ஏவி என் பொண்டாட்டின்னு பார்க்காத தலையில கல்லை போட்டு இவ்வளவு கொல்லுங்கடான்னு சொன்னான். அதே மாதிரியே பட்ட வருத்தமா பப்ளிக்கா அப்படிதான் ஆசியா அம்மா தன் கணவனால் கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் என்பதாக தப்சீர்கள்ல எழுதி வச்சிருக்காங்களே. இப்ப யோசிக்கணுமா இல்லையா? ஃபிரௌனுடைய இந்த குடியார புருஷன் கொடுமைக்காரன், ஃபிரௌனுடைய இவன் சம்பாதிக்காதவன் இவன் கொடுமைக்காரன். ஃபிரௌனை விட கொடுமைக்கார கணவனை உலகம் இதுவரை கண்டதில்லை, காணப்போவதும் இல்லை. அப்படிப்பட்டவனிடத்திலேயே ஆசியா அம்மா எவ்வளவு பொறுமையா இருந்திருப்பாங்க, கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? ஆசியா அம்மா யாருங்க? நாளைக்கு மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மனைவியாக அல்லாஹ்வே திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய நபிக்கு மனைவியாக கூடிய அந்தஸ்து பெற்றவர்கள் ஆசியா அம்மா. அப்படிப்பட்ட ஆசியா அம்மாவை உலகத்துல எவ்வளவு கொடுமைக்கு ஆளாக்கினான் இந்த ஃபிர்அவுன், கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? அந்த அளவு கொடுமைக்கார புருஷன் எந்த மனைவிக்கும் அமையறது இல்லைங்க, இப்படி இதுவரைக்கும் அமைஞ்சதும் கிடையாது. அப்போ கொடுமைக்கார கணவனை கண்ட பெண்கள் ஆசியா அம்மாவையும் ஃபிர்அவுனையும் நினைத்து பார்த்து நாம் கொஞ்சம் இளைப்பாறிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நாம் பொருத்தத்தை பெறுவதற்கு இந்த சோதனை பரவாயில்லன்னு நினைக்கணும். இதை தான் அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி கொடுக்குறான். பெத்த பிள்ளையால பல பேத்துக்கு சோதனை. இவர் கண்ணியமானவர், இவரும் இவர் வீட்டுக்கார அம்மாவும் கண்ணியமானவங்க, இந்த பாய் இருக்கிற இடமே தெரியாதுங்க அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்களா இல்லையா? கண்ணியமான தாய் தகப்பன். ஆனா பிள்ளை ஒன்னா நம்பரு ரவுடி பையன், ஒன்னா நம்பரு பொறுக்கி பையன். தாய் தகப்பனுக்கு எந்த வகையிலலாம் கெட்ட பேர் வாங்கி தர முடியுமோ எல்லா வகையிலும் கெட்ட பேர் வாங்கி தரான். சில நேரங்களை பெத்த தாய் சொல்லுவா, இவனை பெத்ததுக்கு பெக்காமலே இருந்திருக்கலாம், அல்லது இவனுக்கு கொஞ்சம் விஷத்தையாவது வச்சு கொடுத்து சாவடிச்சிருவோமா அப்படின்னு சில தாய்மார்கள் புலம்புவாங்க. இருந்தாலும் மனசு கேட்கலையே, பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னு சொல்லிட்டானே தமிழ்ல. அந்த மாதிரி எவ்வளோ பெரிய ரவுடி பயலா இருந்தாலும், கெட்ட பேரை வாங்கி தந்தாலும், அருவருப்பானவனா இருந்தாலும் பெத்த பிள்ளை எப்படி கொல்றது? ஆனா கொல்ல தகுதியானவன் தாயே ஒப்புக்கொள்றாளே. அப்படிப்பட்ட பிள்ளைய நினைச்சு நான் எல்லா இபாதத்தும் செய்யறேங்க, எனக்கு இப்படி வந்து பிள்ளை அமையணுமா, நான் என்ன பாவத்தை செஞ்சேன் அப்படின்ட்டு அல்லாவை திட்டிராதீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க சாலிகான மனிதன் தான், ஆனால் நீங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட சாலிகானவர்கள் இல்லையே. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மயன் எப்படி தெரியுங்களா அமைஞ்சான்? ஒரு மயன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாலும் எதிர்த்தே பேசிக்கிட்டு இருப்பான். வாழ்நாள்ல காஃபிரா இருந்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நான் இறை தூதர்ரா, என்னைக்கு ஈமான் கொள்றான்னு சொன்னா நீங்க இறை தூதரும் இல்லை, உங்களை ஈமானும் கொள்ள முடியாது அப்படின்னே சொன்னான். அப்படின்னே சொன்னான். அல்லாஹ் தன்னுடைய தந்தையை நம்பவே மாட்டான். எந்த அளவுன்னு கேட்டா சாவர நேரத்துக்குள்ள கூட அத்தா பேச்சை நம்பாம, அதாவது வந்து திமிரோட இருந்து அவன் செத்து போனான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மயனுடைய கேடுகட்டத்தனத்தை பத்தி, தாய் தகப்பனுக்கு கட்டுப்படாத ரவுடித்தனம் செய்யக்கூடிய மகனை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செஞ்சு வச்சிருக்கானே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனை விட உங்க மகன் மோசம் இல்லை, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கூட நீங்க சிறந்தவங்க இல்லை அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல உனக்கான சோதனை வருதா, உனக்கு காலத்துக்கு முன் சென்றவர்கள் சோதனை நினைச்சு பார்த்து நீ கொஞ்சம் அமைதி அடைஞ்சுக்க அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல நமக்கு இந்த பாடம் சொல்றான். அதே மாதிரி சில பேர்த்துக்கு நோய் நோக்கம், எப்ப பார்த்தாலும் மாத்திரை மருந்து ஊசி டாக்டரு எல்லா நேரமும். ஏங்க சில பேர் சொல்றாங்க நோன்பு கூட வைக்க முடியல சார், அவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணுது உடம்பு, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, படுக்க முடியல, இப்படி எந்த வகையிலும் நிம்மதியா வாழ முடியல இப்படின்னு பல பேர் வாழ்நாள் முழுக்க மாத்திரையை கலர் கலரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. வேலைக்கு சோறு சாப்பிட்றாங்களோ இல்லையோ மாத்திரை சாப்பிட்றது தவறதில்லை, நோயோடையே பல பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சில நேரத்தில் நினைக்கிறாங்க, நான் தொழுகிறேன், வணங்குறேன், எல்லா இபாதத்தும் செய்கிறேன், தான தர்மமும் கொடுத்துருக்கேன், ஹஜ்ஜு உம்ரா செஞ்சிருக்கேன், எல்லாம் பண்றேங்க, எனக்கு தாங்க பிரச்சனை மேலே பிரச்சனை, அடி மேலே அடி, எப்படி எல்லா நோயும் வருதுங்க, நான் என்னங்க பண்ணட்டும், எவ்வளவுதான் வாயை கட்டுப்படுத்தி இருக்கிறது, என்னைய போட்டு அல்லாஹ் வறுத்தெடுக்கிறானே அப்படின்ட்டு கலாக்கதிருக்கு எதிரான வார்த்தை நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். நீங்க என்ன இபாதத்தை செஞ்சு சாலிகன் மனிதனாக இருந்தாலும் கூட நீங்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட பெரியவர் இல்லையே. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இறை தூதர், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இறை தூதருங்க. ஆனா அவங்களுக்கு வந்த நோய் தெரியுங்களா, கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருட காலம் இருந்துச்சா நோய். எந்த அளவுக்கு பெரிய நோயின்னு கேட்டா உடல் முழுக்க புழு அரிச்சு போச்சுங்க, புழு அரிச்சிருச்சு, உடம்பு முழுக்க புழு. அதாவது சில பேர்த்துக்கு காயத்துல புறையோடி போச்சுன்னா பார்த்துருக்கலாம், லேசா புழு நிமு நிமு நிமுன்னு மெண்டும். அந்த அந்த நெளியிறத பார்த்தா நமக்கே அருவருப்பா வரும், என்ன இவ்வளவு மோசமா இருக்கா இந்த காலில், இந்த கையில, இந்த இடுப்புல, இந்த பின்னாடி அப்படி இப்படின்னு சொல்றோம்ல, இது ஒரு சின்ன பகுதிக்கே இவ்வளவு அவதாபா இருக்குதே.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உடல் முழுக்க அல்லாஹ் புழுவை மேய விட்டாங்க. உடல் முழுக்க ஒரு 20-30 வருட காலங்களாக நோயிலே இருந்தாங்க. நோயினுடைய உச்சகட்டம் தெரியுங்களா? நாக்களால மட்டும்தான் அவங்களால இபாதத் செய்ய முடிஞ்சான். கை காலெல்லாம் கூட இபாதத் செய்ய முடியல, அந்த அளவுக்கு நோய் முத்தி போச்சு. நாக்குல புழு வந்துருச்சுங்க. அப்பதான் அல்லாட்ட அழுதாங்களா, இறைவா உன்னை துதிக்கின்ற நாக்கிலையும் புழு வந்துருச்சே, இந்த நாக்கையும் அரிச்சிட்டா நான் எப்படி ரப்பு உன்னை நான் வந்து திக்ரு செய்ய முடியும், எப்படி உன்னை இபாதத்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை பழையபடி மீட்டி தந்தானாம். ஒரு 20-30 வருட காலங்களாக சின்ன நோய் இல்லை, எந்த அளவுக்கு நோய் வந்துச்சுன்னு கேட்டா, அந்த நோய் வந்த பிறகு அவங்களுக்கு ஒண்ணுக்கு மேற்பட்ட மனைவிமார் வந்தாங்க. ஐயோ இது என்ன தொத்து நோய் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மனைவிமார்களெல்லாம் அவரை விட்டு ஓடி போயிட்டாங்க. எந்த மனைவியும் இல்லை, ரஹீமா அம்மாவை தவிர. ரஹீமா அம்மா என்ற ஒரே ஒரு மனைவி வரைக்கும் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் காலம் முழுக்க மனைவியாக பயணித்தார்களே தவிர மற்ற எல்லா மனைவிமார்களும் ஓடி போயிட்டாங்க. ஊருக்காரங்க ஒதுக்கி வச்சாங்க, இவரை ஊருக்குள்ள விடாதேன்னு சொல்லி, இவரை ஊருக்குள்ள விடாத, இது தொத்து நோய் மாதிரி இருக்குன்னு சொல்லி ஊருக்கு வெளியே போய் ஒரு ஆத்தங்கரையில ஓரத்துல ஒரு தனியா குடிலட அமைச்சு ஒரு குடிசை அமைச்சு ரஹீமா அம்மாவும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமும் வாழ்ந்தாங்களே. இவ்வளவு பெரிய சோதனை நமக்கு இருக்கா? இவ்வளவு பெரிய நோய் நோக்காடு நமக்கு இருக்கா? அப்படிலாம் இல்லையேங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த நோய் நோக்காடு மாதிரி உலகத்துல எவனுக்குமே அல்லாஹ் தரலங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஸ்ரீதேவியான மனிதர், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இறை தூதர். இப்படிப்பட்ட இறை தூதருக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய நோயை கொடுத்து சோதிக்கிறான்னா அவரை விட பெரிய நோயும் உங்களுக்கும் இல்லை, அவரை விட சிறந்தவரும் நீங்கள் இல்லை. அதனால நோய் நோக்காடு வந்தா உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை நினைச்சிட வேண்டியது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை நினைச்சு, ரஹ்மானே அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை போல எனக்கு பெருநோயில தரடா அல்லாஹ், நீ தரல, என்னை பாதுகாத்துட்ட யா அல்லாஹ், என் நோய் வரும்போது நோக்காடு வரும்போது நான் பொறுத்துக்கிற ரஹ்மானே, என் பாவத்தை மட்டும் மன்னிச்சிருன்னு கேட்கணுமா. இப்படிதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை நோய் நோக்காடுல இருக்கிறவங்க பார்த்து நாம வந்து பாடம் படிச்சுக்கிறோம்னு சொல்றாங்க. அதே போல சில பேர் எல்லா அமலும் செஞ்சிருக்குங்க, நல்லா தாங்க கடை போய்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா நஷ்டத்துல போயிருச்சுங்க, தெருவுக்கு வந்துட்டேங்க, அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லைங்க, பெரிய லெவல்ல நான் வாழ்ந்தேங்க, நான் கொடுத்ததால் எத்தனை பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கு, எவ்வளவு மதரசாக்களுக்கு நான் தந்திருக்கிறேன், எவ்வளவு ஏழைபாளைகளை படிக்க வச்சிருக்கேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறேன், எத்தனை வீடு வாசலுக்கு நான் வந்து விளக்கேற்றி வச்சிருக்கிறேன். இப்படி இருந்த நான் இன்னைக்கு தெருவுக்கு வந்துட்டேங்க. அல்லாஹ் ஏங்க என்னை இப்படி இப்படி சோதிக்கிறான், அல்லாஹ் சொன்னதெல்லாம் நான் செஞ்சேனாங்க, என் நஷ்டத்தை ஆக்கிட்டானாங்க அப்படின்னு புலம்பாத. காரணம், அதாவது நீ நல்ல மனுஷன்தான், ஆனா உன்னை விட நல்ல மனுஷன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உன்னை விட பெரிய பணக்காரர். அல்லாஹ் அவருக்கும் பொருளாதாரத்தில் நஷ்டத்தை தந்தான். ஒரு ஊர் முழுக்க அவர் ஊர் தாங்க.
எந்த இடத்துல பார்த்தாலும் தோட்டம், அந்த தோட்டம் முழுக்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தோட்டம் தான். எவ்வளவு காசு பணம் தெரியுங்களா? அந்த ஊர்ல அவர் தான் பெரிய பணக்காரங்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய தோட்டம், துறவு, தங்கமும் வெள்ளியும் நகையும் நட்டும் அவ்வளவு செல்வங்கள், ஆடு மாடு ஒட்டம் எல்லாம் இருந்துச்சு. அல்லாஹ் எல்லாத்தையும் நஷ்டமாக்கினான். எல்லாத்தையும் நஷ்டமாக்கும் போது கூட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு எதிரான வார்த்தையை ஒரு இடத்துல கூட சொல்லலையே, ஒரு இடத்துல கூட சொல்லலை. எந்த அளவுக்குன்னு கேட்டா பெரிய பணக்காரர் எப்படி ஆயிட்டாரு தெரியுங்களா? அடுத்த வேளை சோத்துக்கு அவங்க மனைவி அடுத்த இடத்துல போய் வேலை செஞ்சு வந்து கொடுத்தாதான் இவர் சாப்பிடவே முடியும், சாப்பிடவே முடியும். சில நேரங்களை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மனைவி ரஹீமா அம்மா வெளியே போய் எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி தெரியல, என்னை யாராவது வேலைக்கு சேர்த்துக்கன்னு சொல்லி அந்த அம்மாவை வேலைக்கு சேர்த்து மறுத்த பொழுது அந்த அம்மா யாசகம் வாங்கி புருஷனுக்கு கொண்டாந்து கொடுத்தாங்கங்க. கொஞ்சம் யோசிங்களேன், நான் தெருவில் இருக்கிறேன்னு சொல்றீங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மனைவி யாசகம் வாங்கி கொண்டாந்து புருஷனுக்கு கொடுத்து அதை சாப்பிட்டாரு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை விடையா நீ பெரிய பணக்காரன், அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை விட அவனுக்கு பொருளாதாரம் கீழே போயிருச்சு. இப்படி அல்லாஹ் பாரு என்று இந்த வசனத்திலே நமக்கு சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கையை கொஞ்சம் உத்து பாருங்களேன். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உனக்கு என்ன சோதனை வந்தாலும் என்னை நினைச்சுப்பார், அந்த சோதனையெல்லாம் உனக்கு பெருசா தெரியாது. எந்த அளவுக்கு தெரியுங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு இறை தூதர், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மனிதர். ஆனால் ரசூலுல்லாஹ் பெத்தெடுத்த பிள்ளையை அவங்களே கபூர்ல அடக்கம் பண்ணாங்க. ஒவ்வொரு பிள்ளையா பொத்து பொத்து பொத்துன்னு மௌத்தா போச்சுங்க. எவ்வளவு பெரிய மன கஷ்டம். தகப்பன் இருக்க தனையன் மௌத்தானால் எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுங்களா? அதை அனுபவிச்சவங்கிட்ட போய் கேளுங்க. அதாவது தகப்பன் மௌத்தாக தனையன் அடக்கம் பண்ணணும், இதுதான் நடைமுறை. ஆனா தகப்பன் இருக்க தனையன் மௌத்தா போறது, இது ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில நடந்துச்சு. ஆசையா பெத்து வளர்த்த தன்னுடைய இரண்டு ஆண் மக்களை மனைவி இருக்கும் பொழுதே மௌத்தா போய் கபூருக்குள்ள இறக்குனாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வை திட்டவில்லையே, அல்லாஹ்வினுடைய நிலைப்பாடு நினைத்து பொறுத்து கொண்டார்களே. உடனே மனைவி மௌத்தா போனாங்க. வாழ்க்கையில ஆணுக்கு நல்ல மௌத்து என்ன தெரியுங்களா? கணவன் இருக்க மனைவி மௌத்தா போகக்கூடாது, மனைவி இருக்க கணவன் மௌத்தா போகணும். அதுதான் சிறந்த மௌத்து ஆண்களுக்கானது. ஏன்னா மனைவிக்கு அப்புறம் புருஷன் இருந்தாருன்னு வைங்க, அதுதான் உலகத்துல பெரிய சோதனை. அதாவது சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, கணவன் மௌத்தா போனா மனைவி விதவை, ஆனால் மனைவி மௌத்தா போனால் கணவன் அனாதை. கவனிக்கணும். இங்க பல வீடுகளில் போய் பாருங்க, பொண்டாட்டி இல்லைன்னு அந்த தகப்பன் அந்த அந்த வீட்டு கணவன் படுற பாட போய் போறங்க, யாரும் அவனை கண்டுகொள்ள மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் கடந்து வந்தார்கள். ஹதீஜா அம்மா மௌத்தா போய் ரசூலுல்லாஹ் அடக்கம் பண்ணாங்களே, அதுதான் அல்லாஹ் விட்டானா அடுத்து சோதிச்சானே. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு பொம்பளை பிள்ளைகளை, அந்த பிள்ளைங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, திடீர்னு மௌத்தா போயிருச்சு. தன்னுடைய மக ஜைனப் அம்மா மௌத்தா போனாங்க, ரசூலுல்லாஹ் அடக்கம் பண்ணாங்க. உம்மு குல்சும் மௌத்தா போனாங்க, அடக்கம் பண்ணாங்க. ருக்கையா அம்மா மௌத்தா போனாங்க, அடக்கம் பண்ணாங்க. இப்படி பெத்த பிள்ளைய எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாய் மௌத்தாய் அடக்கம் பண்ணாங்க.
இதை விட உலகத்துல பெரிய சோதனை வேணும்? நிறைய காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் அல்லாஹ் தந்தான். எல்லாத்தை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதிச்சான். அப்போ சோதனைங்கிறது வர்றது அதாவது வந்து மூதேவிகளுக்கு தான் வரும்னு அர்த்தம் அல்ல, நல்லவர்களுக்கும் வரும். வரும் பொழுது பொறுத்துக்கொள், அதுக்கு முன்னும் கடந்தவர்களை சிந்தித்து பாரு அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல அதை தான் ரசூலுல்லாட்ட சொல்றான். ரசூலா, உங்க மனசு நோகிற மாதிரி இவங்க கேள்வி கேட்குறாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. இதை விட மோசமான கேள்வி எல்லாம் உங்களுக்கு முன்னாடி போன மூசா அலைஹிஸ்ஸலாத்துல கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பொறுத்துக்கிட்டாரே, வழி இல்லைன்னு சொல்லி, அந்த மாதிரி நீங்க பொறுத்து போங்க அப்படின்னு அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி முடிக்கிறான். அல்லாஹ் தஆலா நசீகத்தாக எதையெல்லாம் நமக்கு சொல்கிறானோ அதை ஏற்று நடக்கும் பாக்கியத்தை இறைவன் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.